நீ பொய் சொல்ற நீ பொய் சொல்ற யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற அல்லது யாருக்கும் அடிமையை சொல்ற ஆமா அப்படிதான் நான் சொல்லுவேன் ஏயா மூணு வருஷமே இல்ல நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன் நீ பாக்கல நீ சொன்னா நீ ஊர்ல இல்லையா அர்த்தம் இல்ல நீ யார்ட்ட காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம் வேற ஆளு வேற ஆளு இருக்காங்க நீ விடுக்கு சீமான் பேசுகிற மாதிரி சீமான் பேசுகிற மாதிரி கட்டவாதியில பேசுனா தான் நீலாம் அடக்குவே கூட என்ன கேள்வி இல்லை யார் பார்த்து கேட்குறேன் நீ என்ன இன்னும் படி ஓகே மாதிரி மூணு வருஷம் பார்க்குறீன்னு நீ சொல்லுற நீ ஏதர்டிபிக்கேட் கொடுக்குறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையைப்பா நீ பிரச்சனை என்ன பண்ணாலும் கேப்பியா ஆ ஒன்னு நிறுத்து பேச்சல் நிறுத்து நீச்சல் நிறுத்து அவன் நீ கேஜர்கள்லாம் பதில் சொல்ல அவசியம் என்ன கிடையாது இஷ்டம்னா இடையிலன்னு போயிட்டே இல்லை நீ யார் எந்த பேப்பர் எந்த எந்த டிவி எந்த டிவியா நீ எந்த டிவி அதை சொல்லு

எல்லா இடங்கள்லயும் பிஜேபி அதிமுக எல்லா திருச்சியில் மட்டும் இல்லை எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க எல்லா தொகுதியிலையும் காம்திய காணியை காண எல்லா எம்பி என்ன அமெரிக்காவே போயிட்டான் எல்லா எம்பி இங்க தான் திமுக எம்பி காங்கிரஸ் எம்பி எல்லா எம்பி இங்கே தான் இருந்தோம் எனக்கு என்னன்னா நீ பார்க்கல என்ன நீ வராமல் போயிட்டீங்கன்னா நான் வலிநிறுத்தமா நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு விஷயம் தான் பாத்தீங்க நீ எப்படி சொல்லலாம் நீ என்ன அரசியல்வாதியா எனக்கு எது பேப்பர் நீ பேப்பர் பேப்பருக்கார மாதிரி டிவி காரணம் டிவி கார மாதிரி கேள்வி கேட்கணும்ல